இன்றைக்கி நாம் வரலட்சுமி விரதத்தன்று சுமங்கலி பெண்களுக்கு தரும் தாம்பூலம் பற்றி பார்க்க போகிறோம். வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், புடவை, வஸ்திரம். புடவையோடு சேர்ந்திருந்தாலும் வஸ்திரம் இது போல தான் வச்சு கொடுக்கணும். தாலி சரடு, மஞ்சள் குங்குமம், பூ, வளையல், மட்டை தேங்காய். சாதாரண தேங்காவும் வச்சு கொடுக்கலாம். மட்டை தேங்காய்க்கு என்ன சிறப்புனா, நாம் எந்த ஒரு விசேஷம் வீட்டில் செய்தாலும் சரி, கோவிலில் செய்தாலும் சரி, இந்த மட்டை தேங்காவை தான் பயன்படுத்துவோம். அதனால் இந்த மட்டை தேங்காய் கொடுக்கறது சிறப்பு. இதில் கொஞ்சம் மஞ்சள் தடவி குங்குமம் வச்சு கொடுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு நூற்றி ஒரு ரூபாய் வச்சு சுமங்கலி பெண்களுக்கு இதெல்லாம் கொடுக்கலாம். இல்லை இதெல்லாம் எங்களால் செய்ய முடியாது, புடவையெல்லாம் எடுத்து வச்சு அப்படின்னும் போது இது போல் செய்யலாம். ஒரு வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், வஸ்திரம், வளையல், தாலி சரடு, மஞ்சள் குங்குமம், பூ இவை வைத்து ஒரு சிறிய காணிக்கை வைத்து கொடுக்கலாம். இது நம்ம எதுக்காக கொடுக்குறோம்? நாம் விரதம் இருந்து நாம் நல்லா இருக்கணும், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்து சகல ஐஸ்வர்யங்களும் பெருகி வாழணும் அப்படின்றதுக்காக நாம் கொடுக்குறோம். அதே போல் நாம் மன திருப்தியோடு இருந்து அவங்களும் நல்லா இருக்கணும்னு நினச்சி தான் இந்த தாம்பூலத்தை கொடுக்கணும். அவங்களும் இந்த தாம்பூலத்தை பெற்றுக்கிட்டு நாம் நல்லா இருக்கணும்னு வாழ்த்தணும். அதுக்காக தான் இந்த விரதம்.